சென்னையில் மழைநீரை சேகரிக்கவும் நிலத்தடி நீரை அதிகரிக்கவும் 41 புதிய குளங்களை சென்னை மாநகராட்சி உருவாக்கியுள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக வளசரவாக்கம் SVS நகரில் 7.5 ஏக்கர் பரப்பளவில் புதிய சூழலியல் பூங்கா உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த பூங்காவில் 60 MLD கொள்ளளவு கொண்ட புதிய குளம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வாகன நிறுத்தம், நடைபயிற்சி செய்ய நடைபாதை, உடற்பயிற்சி கூடம், பேட்மிண்டன் கோர்ட், திறந்தவெளி அரங்கம், படகு குழாம், குழந்தைகள் விளையாடும் இடம், பறவைகள் தீவு, ஒப்பனை அறை, நவீன மின் விளக்குகள் உள்ளிட்ட வசதிகள் இடம்பெறவுள்ளன. இங்கு குளம் அமைப்பதன் மூலம் SVS நகர், போரூர், வளசரவாக்கம், மதுரவாயல் ஆகிய பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்படாது என்றும் 15 முதல் 17 சென்டிமீட்டர் வரை பொழியக்கூடிய மழையை சேமிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குளத்தினால எங்களுக்கு வந்து ஊருக்கு தண்ணி நிறைய சேமிப்பு வரும். முதல்ல வளசரவாக்கம் பகுதியில் ஒரு 30 வருஷம் முன்னாடி தண்ணி தட்டுப்பாடே இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் இருக்குது. இந்த குளம் எடுத்ததுனால எங்களுக்கு தண்ணி இப்போ தட்டுப்பாடு இருக்காது. இங்கே வந்து SVS நகர், அனெக்ஸு, சுப்பிரமணிய சாமி நகர், இங்கே பார்த்தீங்கன்னா ஜெய் நகர், அம்பேத்கர் சாலை, பெரியார் தெருவு, கலைஞர் தெருவு எல்லாமே இந்த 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 தண்ணியை நம்பி தான் இருக்கிறோம் நாங்கள். இந்த ஒரு 50 வருஷமாகவே, எனக்கு 55 வயசாகுது. இப்போ எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி தண்ணி தட்டுப்பாடு வராதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பழனி முருகன் கோவிலில் மூலவராக நவபாஷணத்தால் செய்யப்பட்ட முருகன் சிலை உள்ளது. போகர் சித்தரால் வடிவமைக்கப்பட்ட மூலவர் சிலையை பாதுகாக்க உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஓய்வு பெற்ற நீதிபதி பொங்கியப்பன் தலைமையில் சிலை பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு பழனி மலைக்கோவிலில் ஆய்வு செய்தனர். இன்று காலை பழனி மலைக்கோவிலுக்கு சிலை பாதுகாப்பு கமிட்டியினர் வருகை தந்ததை அடுத்து பிரம்ம சுத்தி யாகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்தபதி தட்சிணாமூர்த்தி கிளை பாதுகாப்பு குழுவினர் மற்றும் IIT தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோர் பழனி கோவில் கருவறைக்குள் சென்று நவபாஷண சிலையை ஆய்வு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.